ரொம்ப சந்தோஷமாக இருக்கு இந்த படத்தில் ஃபர்ஸ்ட் அருளானந்த் சார் ப்ரொடியூசருக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா என்னோடய பர்த்டே அன்னைக்கு தான் வந்து சார் வந்து மீட் பண்ணார் மீட் பண்ணி ஒரு நல்ல கதை வந்து பண்ணி கொடுக்கணாரு வந்த அதே மாதிரி அவர் சொன்ன மாதிரி நல்லபடியாக பண்ணி கொடுத்துட்டோம் அடுத்து சீனு ராமசாமி சார் ஏன்னா தர்மதுரை நிறைய படங்கள் நேஷனல் அவார்டு வாங்க ஒரு நாலு படம் பண்ணி நாலு படத்துல ஒரு மூணு நாலு நேஷனல் அவார்டு வாங்கியிருக்காரு அவரோட ரொம்ப நாள் பேசிட்டே இருந்தேன் நான் நினச்சிருந்தேன் சார் கூட சார் நான் ஒரு படம் பண்ணணும் சார் அப்படின்னு கண்டிப்பாக பண்ணலாம் சார் அப்படின்னு கூப்பிட்டாரு போய் பண்ணேன் அப்புறம் மொத்தம் ஒரு ஜிப்பா ஒரு வேஷ்டி வந்தது இது யார் போட்டுருந்தது அப்படின்னு கேட்டேன் வி ராமசாமி சார் போட்டிருந்தாரு அப்படின்னாங்க அதை அப்படியே குத்து தூக்கி என்கிட்ட கூத்துட்டாங்க அந்த ஒரு முக்கியமான கேரக்டர் தம்பி சொன்ன மாதிரி அப்புறம் சார் சக்தி சார் சொன்ன மாதிரி ஒரு முக்கியமான கேரக்டர் தான் அது பெரிய கேரக்டரு ஒரு ஒரு சீன் அவர் எடுக்கும்போது சீனு சார் எடுக்கும்போது அந்த வாழ்வியலை அப்படியே கொண்டு வந்து ஏன்னா நம்ம லோக்கலாக நம்ம வந்து கவுண்டர் அடிச்சிட்டு சுற்றிட்டு இருப்போம் ஒரு இடம் கூட அவர் வந்து அதுக்கு வாய்ப்பு கொடுக்கல கண்ட்ரோல் பண்ணிட்டார் இப்போ இப்போ படமாக பார்க்கும்போது அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மேடம் கூட சொன்னாங்க ப்ரொடியூசரோட ஒய்ஃப் மேடம் கூட சொன்னாங்க சார் அந்த கிளைமேக்ஸில் ஒரே ஒரு லுக்கு மட்டும் விட்டுருப்பீங்க அப்படின்னு ரொம்ப நன்றி மேடம் அந்த அளவுக்கு நீங்கள் ஒன்றுப்பா பார்த்து சொன்னதுக்கு ரொம்ப நன்றி எல்லாருக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அப்புறம் ஏகன் தம்பி ஷூட்டில் வந்து ஒவ்வொரு முறையும் ஆனால் நான் கரெக்டாக நடிச்சிட்டேன் கரெக்டாக நடிக்கணுன்னான்னு கேட்பான் நானே கரெக்டாக நடிக்கணும்னு தெரியலடா நீ வேறு கணக்கா ஏன்னா அவர் சார் எந்த டைமில் எப்படி டைலாக் மாற்றுவான்னு தெரியாது அந்தளவுக்கு லைவா போவார் எல்லா இடத்துலயும் ஏகன் நான் ஊரில் சொன்ன மாதிரி தான் ஆண்டவன் கட்டளை யார் என்ன சொன்னாலும் அவங்க உயரத்தில் கொண்டு கொண்டு போயிடுவோம் ரொம்ப நன்றி தம்பி மேலும் மேலும் எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் பத்திரிகையாளர்களுக்கும் மற்ற எல்லா தயாரிப்பாளர் சுரேஷ் காமத் சார் அப்புறம் சக்தி சார் எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப ரொம்ப நன்றி ரியோ டீம் அவங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப நன்றிங்க யாராவது விட்டு இருந்தால் மன்னிச்சுருங்க இங்கே வந்திருக்கிற எல்லாருமே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப நன்றிங்க தேங்க்யூ அது அதான் இப்போ எதாவது வரும்னு பார்த்தேன் எங்கள் சார் விஜய் சேதுபதி சார் எப்படி விட்டுருவோம் சார் நீங்க எதுவுமே பண்ணல சார் என்ன தான் சார் வாங்க சார் நீங்க சென்டர்ல நிக்கணும் வாங்க சார் எனக்கு ரொம்ப பிடிச்சவர் ஆண்டவன் கட்டல இருந்து ஆரம்பிச்சேன் சார் நானும் என்னப்பா கதையை சொல்லிட்டுமா அது எடுத்துட்டாங்களா ரெண்டாயிரத்தி பதினாறுல ரெண்டு பேரும் அப்படியே பயணிச்சிட்டு போயிருக்கோம் ரொம்ப நன்றி சார் ரொம்ப நன்றி முடிச்சுக்கலாமா சார் அப்படியே ஆ ரொம்ப நன்றி எல்லோருக்கும் சார் மற்ற பேடாவா சார் அப்படி சார் ரொம்ப நன்றி சார் ரொம்ப போயிவிட்டோம் ஏன்னா ஒரு சொல்லிட்டேன் நான் இப்போ பெங்களூர் டிராவல் பண்றேன் அதனால ரொம்ப ரொம்ப நன்றி பாபு தேங்க்யூ சார் யோகி பாபு டேட் நடிக்க கிடைக்கிறதே கஷ்டம் இசை டூ எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சார் ஓகே சார் சார் தேங்க் தேங்க் யூ தேங்க்யூ தேங்க்யூ எல்லாருக்கும் நன்றி நன்றி சார் பத்ரா போயிட்டு வாங்க சார்